கர்நாடகா ஸ்டேட்டில் ஒரு சிறுவன் வந்து liquid nitrogen யூஸ் பண்ண பிஸ்கட்டை சாப்பிட்டு மூச்சு திணறல் ஏற்பட்டு உங்களுக்கு வந்து இறந்துட்டாங்கிற விஷயம் உங்களுக்கு ரொம்ப 2 நாளாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இதை நீங்கள் ஃபேஸ்புக் வாயிலாவோ இல்லை நியூஸ் வாயிலோ நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. அந்த பையனை கரெக்டான டைமுக்கு ஹாஸ்பிட்டல் கொண்டு சேர்த்ததுனால அவரை அப்படியே காப்பாற்றிட்டாங்க. இந்த நடந்த சோகமான விஷயத்தில் மிக சந்தோஷமான விஷயம் இதுதான். இதை ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த liquid nitrogen அப்படின்னா என்ன, இதை எதுக்காக கண்டுபிடிச்சாங்க, இதோட யூசேஜ் வந்து எங்கெங்கே இருக்குது, இது liquid nitrogen பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட ஃபுட் இண்டஸ்ட்ரியில் எந்த மாதிரியான அளவுக்கு பயன்பாடுகள் இருக்குது, ஸோ இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகள் என்னென்னங்கிற பற்றி டீப்பாக நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக வரீங்க அப்படின்னாக்கா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் எனேபிள் பண்ணி விட்டுருங்க. ஸோ நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். liquid nitrogen அப்படிங்கிறது ஒன்றும் ஒரு ஸ்பெஷலான ஒரு மெட்டீரியலோ ஸ்பெஷலான ஒரு கேஸோ கிடையாது. நம்ம நார்மலாக டெய்லி சுவாசிக்கிற அட்மாஸ்பியர் ஏரில் உள்ள அதே சேம் நைட்ரஜன் தான். ஸோ இந்த நைட்ரஜனை மட்டும் தனியாக பிரித்து, அதாவது கேஸ் ஃபார்மில் இருக்கிறத வந்து கம்ப்ரஸ் பண்ணி லிக்விட் ஃபார்முக்கு மாற்றுறாங்க. அதனுடைய டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னாக்கா -196 டிகிரி செல்சியஸுக்கு போயிடும். ஒரு வாட்டர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாக்கா அது 0க்கு கீழே மைனஸில் போச்சுன்னா அது வந்து ஐஸ் கட்டியாக மாறிடும். இல்லை 100க்கு மேலே போயிடுச்சுன்னா அது வந்து அதோட பாயில் பாயிண்ட், அதாவது கொதிநிலையை வந்து அது அடைஞ்சிரும். ஆனால் இது வந்து -196 டிகிரிங்கிறப்ப அந்த லிக்யூடை வந்து எவ்வளோ கேர்ஃபுல்லாக கையாளணுங்கிறத நீங்களே நினச்சி பாருங்கள். இந்த liquid nitrogen பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்மெல்லோ ஒரு டேஸ்ட்டோ எதுவுமே கிடையாது. இது பார்க்குறதுக்கு ஒரு நார்மல் வாட்டர் மாதிரி தான் இருக்கும். இந்த liquid nitrogen பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கெமிக்கல் இண்டஸ்ட்ரி, ரிசர்ச் இண்டஸ்ட்ரி, அடுத்து மெடிசன் இண்டஸ்ட்ரி, அடுத்து ஃபுட் இண்டஸ்ட்ரி, இது இல்லாமல் இன்னும் பல இண்டஸ்ட்ரியில் இதோட பயன்பாடுங்கிறது இருக்குது. இந்த liquid nitrogen பார்த்தீங்கன்னா டைரெக்டாக உங்களோட கையால் ஹேண்டில் பண்ண முடியாது. இன்கேஸ் தெரியாமல் உங்கள் கை அந்த லிக்விட் நைட்ரஜனை பட்டுருச்சு அப்படின்னா உங்கள் கை அப்படியே ஃப்ரீஸ் ஆயிரும். அடித்து உடச்சா கூட அப்படியே கண்ணாடி மாதிரி அந்த உங்கள் விரல் உடஞ்சி போயிடும். ஸோ இது நீங்கள் யூடியூப் நிறைய விஷயங்களை பார்த்துருக்கலாம். ஒரு தக்காளி இல்லை சம்திங் எதுலையாவது இந்த லிக்விட் நைட்ரஜனை உயர்த்தி உடைக்கும் போது அது பார்த்திங்கன்னா சில்லாக உடஞ்சி போகும். ஸோ இதுதான் அதுக்குள்ள எக்ஸாம்பிள் வந்து. ஸோ இந்த லிக்விட் நைட்ரஜனுக்குன்னு ஒரு வழிமுறைகள் இருக்குது, ஒரு விதிமுறைகள் இருக்குது. அதோடைய வழிகாட்டுதல் படி தான் இதை நம்ம ப்ராப்பராக கையாளணும். ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இந்த லிக்விட் நைட்ரஜனோட யூசேஜ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஃபுட் இண்டஸ்ட்ரின்னு நம்ம உள்ளே வந்துட்டோம் அப்படின்னாலே இங்கே வந்து FSSAI அதுக்கான ஒரு கட்டுப்பாடுகளை வச்சுருப்பாங்க. இந்த எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருளை எதுக்கு எங்கே எப்படி யூஸ் பண்ணணுங்கிற ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுங்கிறது கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. FSSAIயோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி இந்த லிக்விட் நைட்ரஜனை பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரீசிங், சில்லிங் அண்டு பேக்கிங் இந்த 3 கேட்டகரியில் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். இதை தவிர்த்து டைரெக்டாக ஒரு பொருளையோ இல்லை டைரெக்டாக ஒரு உணவுப் பொருட்களை யூஸ் பண்ணி அந்த உணவுப் பொருளை நம்ம டைரெக்டாக உட்கொள்ளக்கூடாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆக்டிவிட்டீஸில் இந்த லிக்விட் நைட்ரஜனை யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறது கிளியராக சொல்லியிருக்காங்க. இப்போ இவ்வளோ நாளாக பண்ணது வந்து லீகல் இல்லையா அப்படின்னாக்கா கண்டிப்பாக அது லீகல் கிடையாது. நமக்கு வந்து ஒவ்வொரு நாளைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுட் இண்டஸ்ட்ரியில் ஒரு சில நேரங்களில் ஒரு ஃபேண்டசிங்கிறத நம்ம வந்து காமிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதுக்காக இந்த லிக்விட் நைட்ரஜனை வந்து பிஸ்கட் கூடயோ ஐஸ்கிரீம் கூடயோ இல்லை வேஃபல்ஸ் கூடயோ நம்ம வந்து சேர்த்து சாப்பிடும்போது அது ஒரு மாதிரியான ஒரு ஃபன் மூமெண்ட்டை உருவாக்குது. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் இந்த லிக்விட் நைட்ரஜன் நம்ம ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இது மாதிரி விஷயங்களில் ஒரு மாலாக இருக்கட்டும், இல்லை ஒரு பொருள் காட்சி, இல்லை ஒரு ஃபங்க்ஷன்ஸில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இதுக்கான ஒரு இது மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சுங்கிறப்ப FSSAI வந்து இதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஸ்ட்ரிக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கான நோட்டீஸும் இஷ்யூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபுட் இண்டஸ்ட்ரியில் அந்த 3 கேட்டகரி சொன்ன மாதிரி அது என்னென்னங்கிறத கொஞ்சம் டீப்பாக சொல்லிடுறேன். ஃப்ரீசிங் அப்படின்னா என்ன கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒரு மீட்டு, அதாவது ஒரு ஆட்டு இறைச்சியோ மாட்டு இறைச்சியோ எந்த சம்திங் எந்த ஒரு மீட்டை வேணால் இருக்கலாம். அந்த மீட்டை வந்து இப்போ கட் பண்ணிவிட்டு அனுப்பும் போது அதனுடைய தன்மை வந்து மாறாமல் போகணுங்கிறதுக்காக என்ன பண்ணணும்னா, அந்த ஏன்னா ஐஸ் கட்டி வச்சு நம்மளால் இவ்வளோ தூரத்துக்கு வந்து அனுப்ப முடியாது. ஸோ அந்த பர்பஸுக்காக அந்த பொருளோடைய இதை ரொம்ப லாங் டேர்முக்கு ஃப்ரீஸ் பண்ணி வைக்கணுங்கிறதுக்காக இந்த லிக்விட் நைட்ரஜனை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதேமாதிரி சில்லிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ பெரிய பெரிய ஒரு பால் பிளான்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஐஸ்கிரீம் பிளான்ட்டு, ஒரு இடத்துலேருந்து அதே மாதிரி சேம் டிரான்ஸ்போர்ட்டேஷனில் இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகும்போது அதனுடைய தன்மை வந்து அதோடைய சாலிட் நிலையிலேருந்து லிக்விட் நிலைமைக்கு மாறாமல் இருக்கிறதுக்காக, ஸோ அதை அந்த டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுறதுக்காக அந்த சில்லிங் யூசேஜுக்கு இதை யூஸ் பண்ணுவாங்க. இன்னும் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னாக்கா, ஒரு வாட்டர் லைன் போகுது அப்படின்னா அதை இன்ஸ்டண்ட்டாக இப்போ கூலிங் பண்ணணும், அதில் வர்ற வாட்டரை கூலிங் வாட்டராக கொஞ்சம் மாற்றணும் அப்படின்னா கூட இந்த நம்ம லிக்விட் நைட்ரஜனை அந்த வாட்டர் மேலே டைரெக்டாக அப்ளை பண்ணோம்னா அந்த வாட்டரோட இது வந்து மிங்கிள் ஆகாது. ஆனால் அந்த வாட்டரை வந்து இது கூலிங்காக மாற்றி கூலிங் வாட்டரை வெளில வரைக்கும். ஸோ இப்படி தான் நீங்கள் இதை யூஸ் பண்ணலாமே தவிர இந்த வாட்டர் கூட டைரெக்டாக நீங்கள் வந்து லிக்விட் நைட்ரஜனை யூஸ் பண்ணி கூலிங்கிறது கொண்டு வரக்கூடாது. அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா பேக்கேஜிங். ஸோ பேக்கேஜிங் சேம் அதே தான். இப்போ நம்ம பேக் பண்ண ஒரு ஃபுட்டு இருக்கட்டும், அந்த ஃபுட்டு வந்து அடுத்து டெலிவரி பண்ண போகிற இடத்துக்கோ இன்னொரு இடத்துக்கோ கொண்டு போகும்போது அதோடைய டெம்பரேச்சர் வந்து குறையாமல் இருக்கிறதுக்காக இதை சுற்றி நம்ம வந்து பேக்கிங் பண்ணி கொண்டு போகிறப்ப அதோடைய டெம்பரேச்சர் லெவலுங்கிறது குறையாமல் மெயின்டைன் ஆகும். ஸோ இந்த 3 கேட்டகரியும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிஸ்னஸ் அண்ட் அதோட பிஸ்னஸோட நேச்சரை பொறுத்து அதோடைய யூசேஜ் மற்றும் தன்மைகள்ங்கிறது கண்டிப்பாக மாறும். இந்த லிக்விட் நைட்ரஜனை வந்து எக்காரணம் கொண்டும் டைரெக்டாக ஃபுட்டில் வந்து பயன்படுத்தக்கூடாது. இந்த லிக்விட் நைட்ரஜனை வேணால் ஒரு துணை குளிரூட்டி பொருளாக வேணால் பயன்படுத்தலாம். இனி வரும் காலங்களில் ஃபுட் இண்டஸ்ட்ரியில் liquid nitrogen பிஸ்கட் வச்சு நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் செய்யலாங்கிற மாதிரியான ஒரு ஐடியா இருந்தீங்க அப்படின்னாக்கா அதை தயவு செஞ்சு ஓரம் கட்டிடுங்க. ஸோ இனிமேல் இந்த விஷயம் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னாலே அதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பர்மிஷன் கிடைக்காது. ஸோ இது வரைக்கும் பண்ணிகிட்ருக்கீங்க, இது மாதிரி இந்த விஷயங்களெல்லாம் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா இதையும் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிடுங்க. ஸோ அது உங்களுக்கு நல்லது. இந்த மாதிரியான ஃபுட் பிஸ்னஸ் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷனுக்கு நம்முடைய KITCHEN KNOWLEDGE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் பற்றின டவுட்ஸ் எதுவும் இருந்தால் கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.